இதுல ஜாதி வந்து இப்ப வந்து ஜாதின்ற பேர் சொன்னோடனே உயர்வு தாழ்வுன்ற விஷயத்துக்குள்ள போக வேணாம்.
ஜாதினாலே உயர்வு தாழ்வு தாங்க. நம்ம அதில் ஆதிக்கம் செலுத்தணுன்ற ஒரு நம்பிக்கை இருக்கு. அந்த திமிரு உங்களோட பிறப்பிலே வந்த அந்த ஒரு ஆதிக்கம் மட்டும் தான் உங்களால இப்படி வைக்க முடியும். தவிர வேற எந்த ரீசனும் எவ்வளவு வேணா பூசி மழுப்பலாம். அது நான் இப்போ உங்க யாரும் தப்பு சொல்ல. There is a privilege that is that comes with your birth and you're not ready to realize that and you want to enjoy all the privileges that you get with your birth. அவ்வளவுதான் சிம்பிள்.
நீங்க ஒரு இடத்துல இருக்கீங்க, எல்லாருக்கும் ஜாதி பேர் வச்சாலும் உங்களுக்கு ஆபத்து வராது நீங்க நம்புறீங்க, நடக்காது. இங்க இருக்கக்கூடிய பேக்வர்ட் கிளாஸ்ல நாலு கம்யூனிட்டி எல்லாத்தையும் கையில கொண்டு போயிரும். கான்ட்ராக்ட் எங்களுக்கு தான்.
கேஸ்ட் அப்படின்ற வார்த்தைக்கு வந்து நீங்க ஏதோ ஜாதி வெறியன் அருவாள் வச்சிருப்போம் அப்படிலாம் நினைக்காதீங்க. நீங்க கேஸ்ட் சிஸ்டத்தை தூக்கி நிறுத்துற வேலையை ஆக்டிவிட்டியை எது யார் செஞ்சாலும் அவங்க கேஸ்ட்.
அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கம்.
வணக்கம் தலைவா.
வணக்கம் தலைவா.
இந்த ஷோ ஒரு போல்டான ஷோ. என்னுடைய இரண்டு தரப்பிலும் இரண்டு தரப்பிலான மனிதர்கள் இருக்காங்க.
ஒண்ணுமே தெரியலையே.
இந்த மெல்லிய வெளிச்சத்துல இதை ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு நான் ஆசைப்படுறேன். இந்த பக்கம் இருக்கவங்க எங்க இருந்து வேணாலும் சொல்லலாம். உங்களுடைய பெயர்?
என்னோட பேர் முத்தையா யாதவ். கிஷோர்குமார் ரெட்டி.
ஆண்டின்றது உங்க பேரு, டெலக்ஸ்ங்கிறது நீங்க படிச்சு வாங்கின பட்டமா சார்?
சோமசுந்தரம் செட்டியார்.
விக்னேஷ் கதிரேசன் நாடார்.
ஓகே, இதை கேட்கறப்ப தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஷாக்கிங்கா இருக்கலாம். ஏன்னா தமிழ்நாட்டுக்கு இது கொஞ்சம் புதுசு.
என்ன கரண்ட் வந்துருச்சு? யார் போட்டது சுச்சி? ஐயோ ஜட்ஜி.
ஓகே, என்ன காரணத்துக்காக அல்லது எந்த அடிப்படையில இந்த மாதிரி ஜாதி பேரை வச்சுக்கணும்னு தோணுச்சு?
You talking.
நம்ம ஏன் அதை வச்சுக்கிறோம் அப்படின்னா அதனால தப்பு தோ- தோணல. அப்பா பேர்ல இல்ல, அம்மா பேர்ல இல்ல. பட் நான் என்னுடைய குடும்ப ஐடென்டிட்டிக்காக இதுதான் என் குடும்ப பேருங்கனால நான் மறைக்க மறைக்கணும்னு தோணல எனக்கு. அதனால வச்சுக்கணும்.
அப்படியா? அப்படித்தான்.
நான் கொஞ்சம் ப்ரைடா நினைக்கிறேன்.
ஆஹா.
ஃபுல்லாவே ஜென்ஸ் தான் என் கேஸ்ட் நேம் வந்து பின்னாடி வச்சுட்டு வராங்க.
ஓகே.
சோ அதை ஃபீமேலா எனக்கு வைக்கணும் சின்ன வயசுல இருந்து ஒரு ஆசை இருந்துச்சு.
ஓ.
சோ அதை இது மூலமா நான்
ரொம்ப பயங்கரமான ஆளா இருப்பாரோ?
எங்க கம்யூனிட்டியில் இருக்கிற அஹ், முன்னோர்களை வந்து தெய்வமா எல்லா கம்யூனிட்டியில் இருக்கிறவங்களும் கும்பிடுறாங்க.
புதுசா ஏதாவது சொல்லு.
இது தமிழ்நாட்டுல வந்து இது வேற மாதிரி சொல்லுவாங்க. இது பேர் ஜாதி பெருமை பேசுதல் அப்படின்னு. நீங்க ஏன் அந்த ஜாதி பேரை சேர்த்து வச்சுக்கிட்டீங்க? அவ்வளவுதான் என் கேள்வி.
அது தெரிஞ்ச நாயா இங்க வர்றேன்? தெரியாம தானே இங்க வந்து குத்த வச்சேன். கேள்வி கேட்கிறேன்.
நான் வந்து ஒரு தொழில் நான் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா என்னோட சமூகம் சார்ந்து நான் ஸ்டார்ட் பண்ணா சீக்கிரம் முன்னேற முடியும்.
பெரும்பாலும் ரீசன்ஸ் எல்லாம் கமர்ஷியலா தான் இருக்கு. ஆனா சொல்ற கருத்தெல்லாம் பயங்கரமா இருக்கு.
ஏய், அவன் என்ன பத்தி தான் சொல்றான், இதுக்கெல்லாம் நான் வெக்கப்பட மாட்டேன்.
பயம் சார் ஆக்சுவலாக.
இது பயமா?
பயம். இது அழிஞ்சிரும், நம்ம இனிமேல் வைக்கலைன்னா இது அழிஞ்சிரும் அப்படிங்கிற ஒரு பயம் வந்ததுனால தான்.
நாம இவனை கிண்ணோம்னா பல வெரைட்டிஸ்ல சீன் கிடைக்கும்.
பாரம்பரியத்தை காக்கிறதுக்கு.
ஒரு நிமிஷம். தமிழ் சமூகத்துல பாரம்பரிய பெயர்கள் சொல்லப்படக்கூடிய கடம்பன், கடுக்கன் இந்த பெயர்களே கூட வைக்கல.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
கடுங்கோலாம் வச்சிருந்தா கருப்பன்லாம் பேர் இருந்துச்சு. அதெல்லாமே இப்ப நம்ம வைக்கிறது இல்ல.
லா பாயிண்ட் புடிச்சிட்டானே.
என்னோட ஜாதிக்கான அரசியல் அங்கீகாரத்துக்காக தான் இந்த பேரை வச்சிருக்கோம்.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எல்லா ஜாதியையும் சேர்த்துக்கிற கட்சி தான் ஜெயிக்குது.
சரி, ஆட்சியே அஞ்சு வருஷத்துக்குள்ள மாறுது. மனுஷன் மூணு செகண்ட் குறுக்கா மாறதுல என்ன பெரிய அதிசயம்?
ஒண்ணுமே இல்லை சார், சிம்பிள். எங்க அப்பாக்காக.
உங்க அப்பாக்கான?
இப்போ என் ஃப்ரெண்ட்ஸே யாராச்சும் சின்ன வயசுல ஸ்கூல் படிக்கும்போது வந்தாங்கன்னா
சீக்கிரம் சொல்லுங்க, எனக்கு நிறைய வேலை இருக்கு.
அவங்க போன பிறகு கேட்பார் நைஸா கூப்பிட்டு, என்னடா தம்பி இவங்களாம் வந்தாங்க, யார் யாரு, யாரா நம்மளுங்களா அப்படிம்பாரு.
இந்த காரி மூஞ்ச கதையெல்லாம் ஒரு காவிய கதை மாதிரி இங்க வந்து சொல்லி அங்க டைம் வேஸ்ட் பண்ணுகிற. போடா மரியாதையா.
ஃபேஸ்புக் இருக்கா இல்ல காலேஜ் அட்மிஷன் எல்லா இடத்துலயும் நான் என்னோட காஸ்ட் நேமே வச்சிருக்கேன் தான். Because you take pride in your name. கி என் பேர் இப்படி இருக்கு.
அதுக்கே நான் என் மூஞ்சிய கக்கூஸ் போற மாதிரி வச்சுக்கிறேன். சீ நல்லா வை.
பத்து பேர் இருக்கும்போது you get differentiated. Okay okay இவ இது, ஓகே அவ அப்படி அது மாதிரி.
அவ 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 அவ.
இந்த மாதிரி பெயர்களை தங்களுடைய பேருக்கு பக்கத்துல ஜாதியுடைய பெயர்களை வச்சுக்கிறத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
சொல்லி புரிய வைக்கிறதுக்கே ஒரு நாள் ஆகும்.
டக்குன்னு நம்மளோட ஈகோ டச் ஆகுது. அப்படி என்ன அப்படி என்ன சர்நேம் வச்சுக்கிறது?
நீங்க ஒரு கடுப்பா இருக்கும்.
கடுப்பா இருக்கும்.
என்னடா என்னடா இவங்க இன்னும் இப்படியே இருக்காங்க, ஒரு மாதிரி நம்ம ஒரு இருபது வருஷத்துக்கு பின்னாடி அவங்க இருக்காங்களே அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஃபர்ஸ்ட் தாட் தோணும்.
இவருக்கு எப்படிங்க தெரியும்? எல்லாம் சொல்லி அனுப்புறதாண்டா.
அவங்க வந்து ஒரு ஆதிக்க சாதியில இருக்கிறதுனால மட்டும்தான் அவங்களால அதை வைக்கவே முடியுது. அவங்க அதில் ஒரு பிரஸ்டீஜ் பாக்குறாங்க, அதோட ப்ரிவிலேஜா எடுத்துக்கிறாங்கன்னு தோணுது.
உண்மை.
ஆதிக்கம் இல்லாத ஒடுக்கப்பட்ட சாதிகளால இன்னைக்கு வைக்க முடியுதான்னு கேட்டீங்கன்னா வைக்க முடியாது. அதுதான் உண்மை.
பாயிண்ட்.
ஒரு பெருவாரியான மக்கள் இருக்க சாதினா என்ன பார்த்து கொஞ்சம் பயப்படணும். இல்லனா நான் நான் வந்து இதுக்கு முன்னாடி ஒரு எஜுகேட்டட் கேஸ்டா இருந்தேன்னா அதை பறைசாட்டிக்கணும், நான் ஒரு முன்னேறி சமூகத்திலிருந்து வந்திருக்கேன்னு சொல்லி.
வெரி குட்ரா. அது எப்பறம் என்ன பத்திர எல்லா விஷயத்தையும் மிக தெளிவா புரிஞ்சு வச்சிருக்க நீ.
இப்போ ஒன் லைன் தான் அவங்க சொல்றாங்க, சுத்தி சுத்தி நான் உன்னை விட மேலேன்னு காட்டிக்கிறதுக்காக தான் நீங்க ஜாதி பேரை பக்கத்தில் வைத்துக் கொள்ளுகிறீர்கள் அப்படின்னு கேக்குறாங்க. எஸ்.
இப்ப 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 நீ என்ன பண்ண போற? இப்ப
இதுல ஜாதி வந்து இப்ப வந்து ஜாதின்ற பேர் சொன்னோடனே உயர்வு தாழ்வுன்ற விஷயத்துக்குள்ள போக வேணாம்.
ஜாதினாலே உயர்வு தாழ்வு தாங்க.
அசிங்கப்பட்டான் ஆட்டோக்காரன்.
ஒரு நல்லது கெட்டதுல என் ஜாதிக்காரன் தான் பார்ட்டிசிபேட் பண்ணுவான்.
நம்ம நாட்டை தவிர வேற யாரும் நான் எந்த மாதிரி கனெக்ட் பண்றதுக்கு வந்து நான் எனக்கு ஜாதி தேவைன்னு யாரும் சொல்லிட்டு தெரியல. நம்ம அதுல ஆதிக்கம் செலுத்தணுன்ற ஒரு நம்பிக்கை இருக்கு. அந்த திமிரு உங்களோட பிறப்பிலே வந்த அந்த ஒரு ஆதிக்கம் மட்டும் தான் உங்களால இப்படி வைக்க முடியும், தவிர வேற எந்த ரீசனும் எவ்வளவு வேணா பூசி மழுப்பலாம். அது உழைப்பை நம்பாதனால தான் உங்க ஜாதி பேரே பக்கத்துல உங்களுக்கு தேவைப்படுது.
என்னோட முன்னோர்களுடைய உழைப்பு
அதனால என் ஜாதி பேர் போட்டு அந்த நம்பிக்கை நம்ம வாழ்ந்துக்கலாம்னு ஒரே உங்க உழைப்புல நம்பிக்கை இல்லாத ஒரு இன்செக்யூரிட்டினால உங்களுக்கு வருது.
ஒரே வார்த்தையில எல்லாத்தையும் ஆப் பண்ணிட்டானே.
நான் ஒரு விவசாயி, எனக்கு நீ வந்து நம்பிக்கை சொல்லணும்னு அவசியம் இல்ல.
இதேதான் இல்ல இதுதான் சொல்லிட்டு இருக்கேன். எனக்கு தெரியும் எல்லாமேன்ற ஒரு திமிரு அதுவும் உங்களோட ஜாதியில இருந்து தான் வருதுன்னு நாங்க சொல்றோம்.
இவனும் ஈக்குவலா மைண்டம் பண்றானே.
இன்செக்யூர் நாங்க இல்ல, நாங்க எங்க பேர் போட்டு நாங்க அப்ரிங்கிங் பண்றோம்னு.
ஏண்டா ஸ்டேஷன்ல நல்லா தான்டா பேசிக்கிண்டா, என்னாச்சு நாக்குல? பண்டா பண்டா.
முதல்ல இருந்தே இந்த நேமிங் சிஸ்டம் பாயிண்ட் தான் இருக்கு. இன் பிட்வீன் நமக்கு இந்த இருக்கிறதுனால இது it got evaded போயிடுச்சு.
யாரு இவ சுத்தி சுத்தி வந்து உங்களுக்குறா? இவளை பார்த்தா நம்ம ஊருக்காரி மாதிரி தெரியலையே.
பெரியார் வந்ததுனால என்னெல்லாம் விட்டுமோ அதெல்லாம் இப்ப திருப்பி கொண்டு வந்துடலாம். ஏன்னா நம்மளுக்கு ஃபேஸ்புக் வந்துச்சு, மாடரேட்டி வந்துச்சுன்னு நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க. எனக்கு சத்தியமா சிரிப்பு தான் வருது அதுக்கு மேல.
உனக்கு தெரியுது, ஈஸி நினைச்சு வந்திருக்கானுங்க பாரு.
நம்ம எப்படி வேற ஒருத்தரை பிஹேவ் பண்றோமோ, நம்ம எப்படி அவரை அக்செப்ட் பண்றோமோ அதுதான்
அதுதான் முக்கியம்னா அப்ப எதுக்கு ஜாதி புனை பெயர்?
ஏய்யா இன்னைக்கு நீ இப்படி உயிரை வாங்குற? நீ வாதாரப்ப என்னைக்காவது நான் குறுக்க வந்திருக்கலாம். அடிக்கடியா ஒரு மனுஷன் கிராஸ் பண்ணுவேன்.
அது இருந்தா என்னதான் தப்புன்னு நான் கேக்குறேன்.
ஜாதி ஏன் தப்புன்னு கேக்குற மாதிரி இருக்கு நீங்க பேசுறது. ஜாதி ஏன் ஜாதி தப்பு இல்ல நீங்க சொல்ல வரீங்க. நான் இப்போ உங்க யாரும் தப்பு சொல்ல. There is a privilege that is that comes with your birth and you're not ready to realize that and you want to enjoy all the privileges that you get with your birth. அவ்வளவுதான் சிம்பிள்.
அற்புதம், அபாரம், எக்ஸ்ட்ராடினரி.
ஒரு லாயர் வந்து தெலுங்கு கம்யூனிட்டி சேர்ந்த லாயர் இங்க வந்து ஆஃபீஸ் வைக்கும்போது ஆட்டோமேட்டிக்கலா நியூ தெலுங்கு பீப்பிள் வந்து போய் கிளைண்ட் அப்ரோச் பண்ணுவாங்க.
பேசுவடி, நீ எல்லாம் பேசுவ.
ஒரு கம்யூனிட்டி அடிப்படையா நீங்க அதை பிரிச்சீங்கன்னா உண்மையிலேயே அந்த செயலை அதை விட திறமையா செய்யக்கூடிய இன்னொருத்தர்கிட்ட அந்த வாய்ப்பு போய் சேராம உங்ககிட்டயே அது முடங்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு.
பிசினஸ்ல நெட்வொர்க்குங்கிறது உங்க ஆட்களோட சேர்ந்து செயல்படுறது தானே, அது நெப்போட்டிசம் இல்லையா?
ஐயோ மகனே, அத பத்தி யோசிக்கவே இல்லையே.
ஒரு கம்பெனில ஒருத்தர் அதிகாரத்துல இருக்கிறார், அவர் தன் ஜாதிக்காரரா வேலைக்கு எடுத்துக்க சரியா? அது is nepotism is okay for you?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
உங்க எல்லாரையும் கூட ஆட் பண்ண சொல்றேன். உங்க நேம் ஆட் பண்ணுங்க. Everyone don't feel that you are, நீங்க கீழ் அது மாதிரி எதுவுமே கிடையாது. போடுங்க, முன்னேறுங்க, காட்டுங்க.
ஐயோ, அவங்களுக்கு எல்லாம் இதுல பழக்கமே இல்லங்க.
இப்போ நீங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றீங்க பாத்தீங்களா? இப்போ நீங்க சொல்ற அந்த ஸ்டேட்மெண்ட்டே வந்து it comes from the position of power. அதுதான் வந்து நாங்க முன்னாடில இருந்து சொல்லிட்டு இருக்கோம்.
ஏய், அடுத்த ஜென்மத்திலாவது மனுஷனா போறங்கடா, போடா.
ஆக்சுவலா நான் ஆம்பளையா பிறந்துட்டேன், மீச வைக்காம இருக்க முடியுமா? ஏன் தமிழ்நாட்டுல மட்டும் இந்த ஒரு இது வருது?
இருந்தாலும் நம்ம பெருமையை நம்ம வாயால பேசப்படாதா இல்லையா? உன்னை பத்தி எனக்கு தெரியாதா?
நீங்க ஒரு இடத்துல இருக்கிறீங்க, எல்லாருக்கும் ஜாதி பேர் வச்சாலும் உங்களுக்கு ஆபத்து வரா நீங்க நம்புறீங்க, நடக்காது. இங்க இருக்கிற பேக்வர்ட் கிளாஸ்ல நாலு கம்யூனிட்டி எல்லாத்தையும் கையில கொண்டு போயிரும். கான்ட்ராக்ட் எங்களுக்கு தாமா.
கரெக்ட்.
ஆக்சுவலா யாரெல்லாம் அதை கைக்குள்ள கொண்டு போயிட முடியுமோ அந்த ஜாதிக்காரங்களே அப்படி செய்யாதேங்கிறான், அந்த அரசியல் தலைவரே அதை செய்யாதேங்கிறான். நாலு ஜாதி இங்க தமிழ்நாட்டுல பேக்வர்ட் கிளாஸ்ல பெரிய ஜாதி இருக்கு, அதிகமான எண்ணிக்கையில் இருக்காங்க, அவங்களே இதை செய்யாதேன்னு சொல்றான், நீங்க செய்யுன்னு சொல்றீங்க.
எஸ்பினா எஸ்பி தாயா, இவங்க அப்பப்ப வாழ ஒட்ட நறுக்கிக்கிட்டே இருக்கணும்.
மறைமுகமா இப்ப நடந்துட்டு தான் இருக்குது. அதை நாங்க ஓப்பனா பண்ணிட்டு அதை திரு அதை ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரலாம்னு சொல்றது தப்பா இருக்குது.
என்னடா பிலிம் காட்டுறீங்க?
இவங்க பேசுறது எப்படி இருக்குதுன்னா, லைக் அவங்களுக்கு முன்னாடி இருந்த மாதிரி டிஸ்கிரிமினேஷன் பண்றதுக்கான ஃபீல்டு இப்போ இல்ல.
அப்படியா? எப்ப
அவங்களுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் கவர்மெண்ட் கொடுக்கறதுனால இவங்களுக்கு டைரக்டா டிஸ்கிரிமினேஷன் பண்ண வாய்ப்பு இல்ல.
ஆமாங்க.
ஸோ இன்டெலெக்சுவலா ஏதாவது டிஸ்கிரிமினேஷன் பண்ணணும்ட்டு கேஷ் நேம பின்னாடி ஆட் பண்றது இந்த மாதிரிலாம் பண்றாங்க.
தம்பி சூப்பரா சொன்னீங்க.
சார், உங்க பேர் என்ன சார்?
வீட்டை எதுக்குடா கேக்குறேன்? ரேஷன் கடை திறப்பற வீட்டை கேக்குறேன்.
நீங்க வந்து ஜாதி சர்டிபிகேட் எடுத்திருக்கீங்களா எடுக்கலையா?
நான் ஜாதி சர்டிபிகேட் எடுத்திருக்கேன்.
போதுமா சார்?
போதாது.
ஒரே ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
அமைச்சர் இந்த முறை மாட்டுவான்.
இந்த ரிசர்வேஷன், ஸ்கூல் சர்டிபிகேட் இதெல்லாம் மட்டும் நீங்க பாயிண்ட் பண்றீங்க. ஏன் பாயிண்ட் பண்றீங்கன்னா அதன் மூலமா ஒடுக்கப்பட்டவங்களுக்கு கிடைக்கிற நீதி உங்களுக்கு வந்து வைத்தறிச்சல் கொடுக்குது.
நானா இருந்தா நாக்க புடுங்கி போட்டு செத்திருப்பேன்.
சார், அது மறைமுகமா பின்னாடி நடந்துகிட்டு இருக்கு சார்.
இல்ல, நீங்க மறைமுகமா நடக்குதுன்றீங்க அப்படின்னா நேரடியா நடந்தா பரவாயில்லன்றீங்களா? எனக்கு புரியல. மறைமுகமா கூட நடக்க கூடாதுன்னு நான் சொல்றேன்.
அவன் என்ன பத்தி தான் சொல்றான், இதுக்கெல்லாம் நான் வெக்கப்பட மாட்டேன்.
அப்ப நீங்களும் என்ன மாதிரி மானங்கெட்டவர்கள்.
ஜாதி வெறி அந்த அப்படி அந்த ரொம்ப இன்டென்சிவான விஷயத்துக்கு போறதுக்கு யார் காரணம்னா பேசிக்கா சின்ன சின்ன காஸ்டிசமான விஷயங்களை பண்றவங்க தான் காரணம்.
அம்மா, இன்னொரு தடவை சொல்லுங்கம்மா, காது உள்ள கேட்டுக்கிறேன்.
காஸ்டிஸ்ட் அப்படின்ற வார்த்தைக்கு வந்து நீங்க ஏதோ ஜாதி வெறியன் அருவாள் வச்சிருப்போம் அப்படிலாம் நினைக்காதீங்க. நீங்க காஸ்ட் சிஸ்டத்தை தூக்கி நிறுத்துற வேலையை ஆக்டிவிட்டியை எது யார் செஞ்சாலும் அவங்க காஸ்டிஸ்ட்.
ஆமா, ஆளை பார்த்தா கொஞ்சம் உங்களுக்கு மாதிரி தான் இருக்கான். கொஞ்சம் கை நீட்டு போட்டுருக்கு சார்.
இப்போ வந்து என்னோட பேர்ல சர்நேம்ல ஒரு ஒரு காஸ்ட் நேம் இருக்கு, இன்னொருத்தருக்கு இன்னொரு காஸ்ட் இருக்குன்னா நான் அவர் கூட பழகாமையோ இல்ல ஒதுக்கி வைக்க போறதோ இல்ல. நான் இதுதான், நீங்க இதுதான், இதுதான் நம்ம சேர்ந்து வாழலாம் தான் நாங்க சொல்றோம்.
அப்படியா?
அதுதான் ஏன் கேக்குறேன். நான் இதுதான், நீங்க இதுதான், அது ஏன் சொல்லணும்? நீங்க என்ன சொல்றீங்க? நாங்க எல்லாரும் சேர்ந்தாங்க இருக்கிறோம்.
என்னோட பேர்ல என்னுடைய பேர்ல
ஆனா நாங்க வந்து இது, நீங்க வந்து இது, அப்படி அது ஏன் சொல்றீங்கன்னு புரியல.
ஐயோ, பேசாம தூங்கி இருக்கலாம், நானே வந்து மாட்டிக்கிட்டேனே.
ஃபர்ஸ்ட் ஸ்டெப்ல இருக்கும்போது நீங்க என்ன சொல்றீங்க? இல்லங்க அவர்லாம் பண்ண தான் செய்றாங்க, நான் நம்ம இதுக்கு நம்ம இங்கே இருந்துடலாம் சொல்றது ஐடியல் சொசைட்டி நோக்கி போகவே செய்யாதுன்றேன் நானு.
கடைசி வரைக்கும் நம்ம என்ன சொல்ல வரேனே புரிஞ்சுக்க மாட்டாங்களே.
இல்லைங்க,
அவ்வளவுதான். நீங்க பிரைடுன்னு சொன்னீங்கனாலே ஆட்டோமேட்டிக்கா வந்து ஒருத்தர் வந்து இது பண்ற மாதிரி தான், ஷேம் பண்ற மாதிரி பிரைடு ஈக்குவல் டு ஒரு இன்னொருத்தரோட ஷேம் ஷேம் தான்.
சொல்லிடுறேன்.
நான் உன்கிட்ட இருந்து இன்னும் நிறைய கத்துக்கணும்டா.
எனக்கு ஒரு புரிய புரியல, ஜெனடிக் இன்சிடென்ட்க்கு நீங்க ஏன் பிரைட் ஆகணும்னு எனக்கு புரியல.
சத்தியம் பாரியா சார், நீங்க ரியல் கேப்டன் சார்.
அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க பிரைடுன்னு எப்ப சொல்றீங்களோ அப்ப இன்னொருத்தனை ஷேம்னு சொல்றீங்கன்னா.
நாங்க பிரைட் சொல்லவே இல்லைங்களே அவங்களோட கருத்துங்க.
சார். ஷோ முழுக்க எல்லாரும்
என்ன பங்கு மாட்டிக்கிட்ட பங்கு.
அப்ப நீங்க இவங்க எல்லாருடைய கருத்தையும் டிஸ்கஸ் நீங்க
பிரைடுன்னு சொல்றது தவறுன்னு சொல்ல வர ஒருத்தர் ஒரு ஜாதி பெருசு இன்னொரு ஜாதி சின்னதுன்னு சொல்றது
எல்லாருமே.
மறுபடியும் மறுபடியும் முதல்ல சொல்லுங்க.
நான் கொஞ்சம் பிரைடா நினைக்கிறேன்.
அட மானகட்ட மூதேவிகள்.
ஏன் வச்சிருக்கீங்க? நான்
நீங்க நீங்க ரெண்டு ரெண்டு லைன் வரைஞ்சீங்கன்னா ஒரு ஒரு லைன் பெருசுன்னு சொல்றதுக்கு இன்னொரு லைன் சின்னதா தாங்க வரைஞ்சாகணும்.
எவ்வளவு கேவலமான பிறவிங்க இல்ல நம்ம.